மகாசிவராத்திரி இதை ஏன் இவ்வளவு சிறப்பாக கொண்டாடுகிறோம்? இந்த விரதத்தை வரும் பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் நாள் இரவு முழுவதும் தூங்காமல் இருந்து சிவனை வழிபாடு செய்ய வேண்டும். சிவராத்திரி பற்றி பல புராண கதைகள் உள்ளன. அந்த புராண கதைகள் என்னென்ன, சிவராத்திரி விரதம் எப்படி இருக்க வேண்டும், எந்த நேரத்தில் இருக்க வேண்டும் மற்றும் விரதத்தின் பலன்கள் அனைத்தையும் பார்க்கலாம். சிவராத்திரி பற்றிய பல புராண கதைகள் உள்ளன. அவற்றில் ஒரு சில கதைகளை பற்றி இங்கு பார்க்கலாம். ஒரு முறை பார்வதி தேவி ஈசனின் கண்களை விளையாட்டாக மூடினார். அதனால் ஈரேழு உலகங்களும் இருளில் மூழ்கி பிரளயம் வெடித்தது. உலக உயிர்கள் எல்லாம் தவித்தன. இதை அடுத்து உலக உயிர்களை காக்க பார்வதி தேவி அந்த இரவில் நான்கு கால பூஜையோடு ஈசனை வழிபட்டார். உலகம் ஒளி பெற்றது. இவ்வாறு பார்வதி தேவி ஈசனை பூஜித்ததை நினைவு கூறும் தினத்தை சிவராத்திரி என கொண்டாடி வருகிறோம். ஒரு முறை தேவர்களும் அசுரர்களும் வாசுகி என்ற பாம்பை வைத்து பாற்கடலை கடைந்தார்கள். ஆனால் அதிலிருந்து அமிர்தம் வருவதற்கு முன்பு ஆலகால விஷம் என்ற கொடிய விஷம் வெளியே வந்தது. இதற்கு பயந்த தேவர்கள் அனைவரும் தங்களை காக்க கூறி சிவபெருமானை வேண்டுவார்கள். சிவபெருமான் அவர்களின் கோரிக்கைக்கு இணங்கி ஆலகால விஷத்தினை அருந்துவார். ஆனால் அந்த விஷம் சிவபெருமானால் கூட தாங்க முடியாத அளவிற்கு இருந்தது. இதனால் பார்வதி தேவி விஷம் தொண்டையில் இறங்காமல் இருப்பதற்காக சிவபெருமானின் கழுத்தினை இறுக்கமாக பிடித்து கொள்வார். இருந்தாலும் அந்த இரவு முழுவதும் சிவபெருமான் தூங்காமல் இருந்தால்தான் விஷம் உடம்பில் கலக்காமல் இருக்கும். இதனால் தேவர்கள், முனிவர்கள், பூதகணங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து சிவபெருமான் உறங்காமல் இருப்பதற்காக நடனம், இசை போன்ற நாடகங்களை இயற்றினார்கள் மற்றும் சிவனை நினைத்து நாலு கால பூஜை செய்தார்கள். இந்த தெய்வீக நாளையே நாம் சிவராத்திரியாக வழிபாடு செய்கிறோம். ஒரு முறை பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் இடையில் யார் பெரியவர் என்ற வாக்குவாதம் ஏற்பட்டது. வாக்குவாதம் முற்றிய நிலையில் சிவபெருமான் அவர்கள் இருவருக்கும் இடையில் ஒரு பெரிய அக்னி தூணாக தோன்றினார். ஒரு அசரீரி கேட்டது, இதன் அடியையும் முடியையும் யார் கண்டுபிடிக்கிறார்களோ அவர்களே பெரியவர் என்று. உடனே பிரம்மா அன்னப்பறவையாக உருமாறி மேலே பறந்து சென்றார். விஷ்ணு வராக அவதாரம் எடுத்து பூமியை நோக்கிச் சென்றார். விஷ்ணுவால் அந்த தூணின் முடிவை கண்டுபிடிக்கவே முடியவில்லை. தனது தோல்வியை ஒப்புக்கொண்டு திரும்பினார். ஆனால் உயர உயர பறந்து சென்ற பிரம்மா களைப்படைந்திருந்த நிலையில் வானத்திலிருந்து பூமியை நோக்கி விழுந்து கொண்டிருந்த தாளம்பூவை கண்டார். எங்கிருந்து வருகிறாய் என்று பிரம்மன் கேட்க, நான் சிவனின் தலைமுடியிலிருந்து விழுந்து கொண்டிருக்கிறேன். யுகம் யுகமாய் பயணித்தும் பூமியை அடைய முடியவில்லை என்று கூறியது. தான் சிவனின் தலைமுடியை கண்டதாக அவரிடம் சாட்சி கூறுமாறு பிரம்மன் கேட்க, தாளம்பூ அதற்கு ஒப்புக்கொண்டு சிவபெருமானிடம் அவ்வாறே பொய் சாட்சி சொன்னது.
இதை கேட்டு கோபமுற்று பொய் சொன்ன பிரம்மனை இனி பூலோகத்தில் உன்னை யாரும் வணங்க மாட்டார்கள் என்றும், தாளம்பூவை நோக்கி இனி யாரும் உன்னை பூஜைக்கு பயன்படுத்த மாட்டார்கள் என்றும் கூறிய சிவன் ஜோதி வடிவமாக இருந்தவர் அக்னி பிளம்பாக மாறினார். தேவர்கள் சிவனை அமைதி பெற வேண்டினார்கள். அவர்களின் வேண்டுதலை ஏற்ற சிவபெருமான் ஒரு மலையாக அடங்கி சிறிய ஜோதியாக அதன் உச்சியில் தென்பட அனைவரும் வணங்கினார்கள். அந்த நாளை மகா சிவராத்திரியாக ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடி வருகிறோம். ஒரு நாள் ஒரு வேடன் காட்டுக்குள் வேட்டையாடிவிட்டு திரும்பும்போது சிங்கம் ஒன்று அவனை துரத்துகிறது. அந்த சிங்கத்திடமிருந்து தப்பிக்க வேடன் ஒரு மரத்தின் மேலே ஏறி உட்கார்ந்து கொள்கிறான். சிங்கம் மரத்தடியிலேயே காத்திருந்ததனால் அவன் இரவு முழுவதும் மரத்தின் மேலேயே உட்கார வேண்டியிருந்தது. இரவு நேரத்தில் தூங்கிவிட்டால் என்ன செய்வது என்று நினைத்து வேடன் மரத்திலிருந்து ஒவ்வொரு இலைகளாக பறித்து கீழே போட ஆரம்பித்தான். கீழே ஒரு சிவலிங்கம் இருந்தது மற்றும் அவன் பறித்து போட்ட இலைகளோ வில்வ இலைகள். வில்வ இலைகளை இரவு முழுவதும் சிவலிங்கத்தின் மேல் போட்டதால் மகிழ்ச்சியடைந்த சிவபெருமான் வேடனுக்கு காட்சி தந்து அவன் செய்த தவறுகளை மன்னித்தார். அவன் பூஜை செய்த இரவு சிவராத்திரியாக கொண்டாடப்படுகிறது. சிவன் மற்றும் சக்தியின் புராணங்களின்படி சிவன் பார்வதி தேவியை மணந்த நாள் சிவராத்திரி என்று கொண்டாடப்படுகிறது. விரதம் இருக்கும் முறை. மகா சிவராத்திரியை மறந்தும் கூட விட்டுவிடாதீர்கள். வருகிற பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதி வருடத்திற்கு ஒரு முறை வரும் மாசி மாதத்தின் மகா சிவராத்திரி. இந்த நாளில் எப்படி சிவபெருமானுக்கு முறையாக விரதம் இருந்து வழிபட வேண்டும் என்பதை பார்க்கலாம். பொதுவாக வருடத்தின் பனிரெண்டு மாதங்களிலும் சிவராத்திரியானது வரும். ஆனால் மாசி மாதத்தின் சிவராத்திரி மட்டுமே சிவபெருமானுக்கு மிக முக்கியமான ஒன்றாகும். இந்த நாளில் வீட்டில் இருந்தபடியே விரதம் இருப்பவர்கள் அதிகாலையில் எழுந்து நீராடிவிட்டு இறைவனை வணங்கி இளநீர், பால், தண்ணீர் போன்றவற்றை மட்டும் எடுத்துக்கொண்டு முழுமையாக விரதம் இருக்க வேண்டும். அப்படி விரதம் இருக்க முடியாதவர்கள் ஏதாவது ஒரு வேளை மட்டும் சிவபெருமானை வேண்டிக் கொண்டு விரதம் இருக்கலாம். பிறகு வீட்டில் முழுமையாக சிவராத்திரி விரதத்தை கடைபிடிப்பவர்கள் உங்கள் வீட்டில் சிவலிங்கம் இருந்தால் அந்த சிவலிங்கத்திற்கு பால் அபிஷேகம் செய்து வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்யலாம். அப்படி உங்கள் வீட்டில் சிவலிங்கம் இல்லை என்றாலும் சிவபெருமானின் படம் இருந்தால் அதற்கு வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்து சர்க்கரை பொங்கல், நெய் சாதம், பழங்களை நைவேத்தியமாக படைத்து இறைவனை வணங்க வேண்டும். இரண்டாவது, அன்று கோவிலுக்கு செல்லும் நபர்கள் அன்று கோவிலில் நான்கு கால பூஜைகள் நடைபெறும். அந்த நான்கு கால பூஜையையும் முழுமையாக கண்விழித்து பார்க்க வேண்டும். நான்கு கால பூஜை என்பது முதல் கால பூஜை பிரம்மதேவர் சிவபெருமானை வணங்கும் நேரம். இரண்டாவது கால பூஜை விஷ்ணு பகவான் சிவபெருமானை வழிபடும் நேரம். மூன்றாவது கால பூஜை அம்பாள் சிவபெருமானை வழிபடும் நேரம். நான்காம் கால பூஜை இந்த நேரம் உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளும் சிவனை வழிபடும் காலமாகும்.
மேலும் எந்த வரம் கேட்டாலும் சிவபெருமான் படியளக்கும் நேரமும் இதுதான். இப்படி சிவராத்திரி முழுவதும் கண் விழித்து நான்கு கால பூஜையில் பங்கெடுத்து கொண்டால் அனைத்து தெய்வங்களையும் வழிபட்ட அருள் உங்களுக்கு கிடைக்கும். மறுநாள் காலை பொழுதில் ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கி சிவபெருமானுக்கு படைத்த பிரசாதத்தை உண்டு விரதத்தை முடித்து கொள்ளலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் ஓம் நமசிவாய என்று கமெண்ட் பண்ணுங்கள்.